Vijay Sidhu vlogsல சொன்ன மாதிரியே உள்ளே வந்து அந்த காஃபி தூள்லாம் மிதக்குதா அப்படின்றத நம்ம பார்ப்போம். வந்து அப்புறமா அப்லோட் பண்ணுறேன்.
நான் பூரி சுட்டா ரொம்ப சாஃப்டா வரும். இது கொஞ்சம்.
இந்த நாலா பக்கமும் கடல் இருக்கிறதுனால இங்கே பார்த்தீங்கன்னா ஃபைனலி Bali ஏர்போர்ட்டை வந்து ரீச் பண்ணிட்டோம். Thank you. Bye.
வணக்கம் அத்தியா சார். வணக்கங்க. என்னையா டவுன்ல படிச்ச ஆளுங்கிற பழக்க வழக்கத்துல ஒரு சுத்த வேண்டாம். வணக்கம் போடணும்னா நல்லா ரெண்டு கையும் தூக்கி போடணும்.
ஸோ இப்போ Bali ரீச் பண்ணிட்டோம். இப்போ நம்ம என்னோடய பேக்கேஜஸ்லாம் வந்து கலெக்ட் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம டூரிஸ்ட் கைடை பார்த்துட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். இப்போ ரூமுக்கு போயிட்டோம்னா அதுக்கப்புறம் அவங்க tour பிளான்லேருந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ அவங்க ஒரு tour பிளானில் இருக்க பிளேசஸ்லாம் ஒன்று ஒன்றா கூப்பிட்டு போக ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இன்றைக்கி ஏதோ ஒரு கோயிலுக்குன்னு சொல்லியிருக்காங்க. பட் நாங்கள் இப்போ தான் இறங்கியிருக்கோம். லைக் அவங்க த்ரீ ஓ கிளாக் சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி இப்போ டூ தேர்ட்டி கிட்ட ஆகிடுச்சு. ஸோ அதனால் போய் பார்க்கணும். சுமி வாங்க, சொல்லுங்கள் சுமி, உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
இதற்கு இது பதில் இல்லையே.
Okay done. சரி ஓகே, நாங்கள் இதுக்கப்புறம் tour கைடை பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நான் இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன் அப்படியே. ஸோ நாங்கள் இப்போ வந்து எங்களோட tour கைடு பார்த்துட்டோம். இப்போ அவரும் எங்களை பார்த்துட்டாரு. So he will come, I think so. இவர் தான் அவர். வரும்போதே மாலையெல்லாம் வச்சுட்டு வந்திருக்காரு. Hi, say hi to. Yeah yeah, it's youtube. I'm a vlogger.
You are YouTuber.
Yeah. So நம்ம Bali ரீச் ஆகிட்டோம். எஸ்டிஎஸ் ட்ராவல்ஸ் தான் நம்மளை பிக் பண்ணுறாங்க. ஸோ நம்ம வந்தது ஓசோன் ட்ராவல்ஸ், இப்போ எஸ்டிஎஸ் ட்ராவல்ஸ் நம்மளை பிக் பண்ணுறாங்க. Yeah yeah Vimal Kumar, thank you thank you.
Hello, Mister. Welcome to Bali. My name is Bagus, sir. Hello. Hello, man. Welcome to Bali. My name is Bagus.
I didn't got your name. What is your name?
My name is Bagus.
Bagus.
Bagus, that's correct.
Yeah yeah, I got it.
Yeah. This is the welcome flower from Bali.
Oh, thank you thank you thank you so much. இப்போ எங்களோட welcome வந்து முடிஞ்சது. ஸோ இப்போ வந்து இந்த டிரைவர் கைடு தான் இவங்களை ஃபுல்லாகவே வந்து கைட் பண்ண போகிறாரு. ஸோ இப்போ அவர் போயிட்டுருக்காரு, பின்னாடியே நாங்களும் போயிட்டுருக்கோம்.
ஏத்தத்திலையும் இறக்கத்திலையும் கூட்டி போறானே, எந்த ஊருக்கா கூட்டி போற? இதோட பதினோரு கிலோமீட்டர் ஆகி போச்சியா.
பேசாம வாயா, பொருள் பெருசுல அண்ணன் மாறு தளராம நங்கு நங்கு நடந்து வா.
So நம்ம கார் வந்துருச்சு. டிரைவரும் வந்து லோடை வந்து ஏற்ற ஆரம்பிச்சிட்டாரு. Okay, hand bag at back. Okay, your name?
I am Daddy.
Katie.
Daddy.
Sorry, Daddy.
Daddy. Yes.
Okay, nice name, nice name.
Yeah. Come to Bali.
I am a YouTuber, so I'm recording uh, this videos for my YouTube.
YouTuber. Yeah, please.
<laughs>
<laughs>
Your native is Bali?
No, I am from Sumatra.
Ah.
Sumatra.
Yeah, the other island from.
Okay.
Oh.
So where we going first? Check in? Hotel?
Uh, Swiss Bell Hotel, Tuban.
Yeah, Tuban, yeah.
Yeah.
Okay, Bali வந்துட்டோம். எங்கள் டூரிஸ்ட் கைடும் எங்களை பிக்கப் பண்ணிட்டாரே. ஸோ நாங்கள் இப்போ வந்து செக்இன் பண்ணுறதுக்கு ஹோட்டலுக்கு போயிட்டுருக்கோம். ஹோட்டல் நேம் சொல்லுங்கள் சுமி.
Hotel name வந்து Swiss Bell Hotel, Tuban.
So நம்மளோட ஃபஸ்ட்டு பிளான் வந்து தனோலாட் டெம்பிள். பட் நாங்கள் அரைவ் ஆனது கொஞ்சம் லேட், கொஞ்சம் வரத்துக்கு டைம் ஆகிடுச்சு.
What's the other tourist uh, tourist spot to visit near the hotel?
so அதனால் இப்போது அதை close பண்ணுற time Seven PM சொல்லியிருக்காங்க.
Sorry?
ஸோ அதனால் என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
Uh, any other tourist spot to
so almost நம்ம வந்து அந்த டெம்பிள் வந்து போக முடியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் நம்ம வந்து குட்டா பீச்சுக்கு தான் போக வேண்டியதாக இருக்கும்னு நினைக்கிறேன். So in case Kuta beach போகணுன்னா நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு அதெல்லாம் ஷோ பண்ணுறேன். சுமி அவங்க வந்து ஏதாவது காமெடிஸ்லாம் பண்ணுவாங்க. ஓ cool.
any famous dish that we should try here?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியும்.
Options.
Nasi goreng, mie goreng, mie goreng, and nasi campur.
Nasi goring, moin goreng. Like okay, ayam,
Nasi goreng.
Ayam.
like ayam mean chicken and bak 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 yes duck duck.
Yeah, ayam, ayam. Bebek, duck, yeah.
So நம்ம ஹோட்டலுக்கு வந்தாச்சு. இப்போ வந்து லக்கேஜையும் அன்லோட் பண்ணுறாங்க. So this is the swimming pool hotel. And நாங்கள் எங்கள் room number room number open பண்ணிட்டாங்க.
Eight one two seven.
இப்போ உள்ளே வந்தாச்சு. வந்தவொடனே ஒரு மிரர் ஒன்று வச்சுருக்காங்க. நம்ம டோர் அப்படி லாக் பண்ணிடலாம். Hangers, mirror, and this is the washroom. Sumi Sumi இங்கே ஓடி வா. ஏன் கண்ணாடி வாஷ்ரூம், கண்ணாடி வாஷ்ரூம். ஓகே, இது மாதிரி நம்ம வீட்டில் செட் பண்ணோன்னா எவ்வளோ ஆகும்? எவ்வளோ ஆகும்? என்ன ஆகும்? முதல்ல அதை சொல்லுங்கள். பைசா காலி ஆகும். இது கூட தெரியல சுமி உங்களுக்கு.
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
ஸோ ஒரு bed and and T V with an view of a balcony. Balcony கொடுத்துருக்காங்க. ஸோ எங்கடா அது? ஸோ பால்கனி வியூ வந்து ஸ்ட்ரெயிட்டாக என்னத்தை காமிக்குது? ஒரு ஸ்விம்மிங் பூலை காட்டுன்னு பார்த்தா வேறு ஏதோ ஒரு கோயில் மாதிரி ஏதோ காமிச்சிருக்கு.
ஆமாம்.
April fool.
கூப்பிட்டோன்னே டாக்ஸி எடுத்துகிட்டு வந்துட்டாரு. ஸோ இப்போ நம்ம வந்து டனாலா டெம்பிள் போக போகிறோம். குட் ஈவினிங் மக்களே. நம்ம சாமி பார்க்க போகலான்னு நினச்சோம், ஆனால் மாமி பார்க்குற மாதிரி ஆகிப்போச்சு இப்போ. So Kuta beach has this kind of shops, no? Street shopping, street shopping more. Nice nice. மக்களே, இதுதான் குட்டா பீச்.
நான் இந்த மாதிரி தான் Amazon ல சர்ச் பண்ணும்போது இந்த மாதிரி தான் Amazon ல சர்ச் பண்ணும்போது
குட்டா பீச்சில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்ட்ரீட் ஷாப்பிங்ஸ் நிறைய இருக்குது. God at Abu? Yeah, yeah. This god.
It's got
Narasimha
This is Indran.
Narasimha.
Narasimhan. Tortoise at the bottom. இப்போ குட்டா பீச்சுக்கு வந்துட்டோம். டிரைவர் நம்மளை ட்ராப் பண்ணிட்டாரு. இவர் வந்து டிரைவர் கம் கைடு. ஸோ அதனால் இவர் வந்து இவராக ஒரு பிளேஸ் சஜஸ்ட் பண்ணார். ஸோ அதுதான் குட்டா. நம்ம நார்மலாக போக வேண்டியது பார்த்தீங்கன்னா, நார்மலாக இப்போ போக வேண்டியது பார்த்தீங்கன்னா தனாலா டெம்பிள். பட் அது வந்து எட்டு மணிக்கு மூடிடுவாங்கன்றதுனால நம்ம இப்போ வந்து சரி பக்கத்தில் இருக்க குட்டா பீச்சுக்காவது போகலாம், ஃபர்ஸ்ட் டே வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு இப்போ குட்டா பீச்சுக்கு வந்துட்டோம். என்ன டைப் ஆஃப் கார்டன்லாம் தெரியல. ஸோ இங்கே லோக்கலாக அவங்க கும்பிட்றாங்க. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ it seems like இது குட்டா பீச்சுன்றாங்க. அதுக்கும் இந்த காடுக்கு அந்த சம்மந்தம் இருக்கான்லாம் எனக்கு தெரியல. அதை பாரு, முன்னாடிலாம் தண்ணியே காணும். So this is Pantai Pantai Kuta, Pantai Kuta. இப்போ வந்துட்டு ஏதாவது ஸ்பைஸியாக சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங் பெக்மி பெலிமேட் அப்படின்ற ஒரு ஷாப்புக்கு வந்திருக்கோம். அதோட மெனுஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சாப்பிட்ற அதே பஜ்ஜி அதெல்லாம் தான் வச்சுருக்காங்க. பட் ஆனால் அவங்களோட இதில் வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாமே வந்து ஃபிஃப்டி கே, ஃபிஃப்டி கேன்றது வந்து ஐம்பதாயிரம்.
And for a couple, thirty-nine thousand nine hundred ninety-nine only.
Only?
Yes, sir.
ஐம்பதாயிரம்ன்றது பார்த்தீங்கன்னா நம்ம காசுக்கு வந்து இந்தியன் கரன்சியில் வந்து ரொம்ப ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபா அந்த மாதிரி தான் வரும். பட் இப்போ நாங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கிறது என்ன பார்த்தீங்கன்னா nasi goring, nasi goring mee goreng தான் இங்கே இருக்க ஸ்பெஷலி.
ஸோ நம்ம வந்து nasi goring ஆட் பண்ணியிருக்கோம். இது வந்து தேர்ட்டி ஃபைவ் கே, அதாவது முப்பத்தஞ்சாயிரம் ரூபா, லைக் முப்பத்தஞ்சு ஐடிஆர். ஸோ அது இல்லாமல் அவங்க நிறைய வச்சுருக்காங்க. நான் விஜே சித்து பிளாக்ஸோட ஸ்பெஷல் இங்கே பார்த்தேன். அதுதான் இந்த பெலினோ பெலினோ பெலினோஸ் coffee. So Bali coffee, இன்னொரு நேம் இதுக்கு பெலினோஸ் காஃபி.
Bali
ஸோ இதையும் ஆர்டர் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ செக் பண்ணி பார்ப்போம் விஜய் சித்து பிளாக்ஸ் சொன்னது உண்மையா பொய்யான்னு. நம்ம ஆர்டர் பண்ண nasi goring வந்துருச்சு. இதுதான் nasi goring. நம்ம ஊரில் ஃப்ரைட் ரைஸ் ஆம்லெட்டுன்னுவாங்க. பட் ஆனால் இவங்க வந்து அதே ஒரு டிஃப்ரெண்ட்டான பேர் வச்சு அதுக்கு மேலே ரெண்டு தக்காளி வச்சு கூடவே ஒரு வெள்ளரிக்காவும் வச்சுருக்காங்க. நம்ம காசில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது ஒன் எயிட்டி செவன் ருபீஸ் கிட்ட வருது. பட் இவங்களதுல பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரம் ஐஆர்டி, அவங்க ஐஆர்டி
ஐ ஐடியா.
முப்பத்தஞ்சாயிரம் ஐடிஆர் அவங்களோட காசில் பார்த்தீங்கன்னா, நம்ம காசில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் எயிட்டி செவன் ருபீஸ். இதை நாங்கள் டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். விஜய் சித்து விளாக்ஸில் சொன்ன மாதிரியே உள்ளே வந்து அந்த காஃபி தூள்லாம் மிதக்குதா அப்படின்றத நம்ம பார்ப்போம். பட் நம்ம ஏமாந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அந்த காஃபி தூள்லாம் மிதக்கல. பட் எப்படி இருக்குது டேஸ்ட்லாம் தெரியல. டேஸ்ட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வந்து இதே மாதிரி சொல்கிறேன். இவங்க என்னோடய ஒய்ஃப் வந்து இப்போ வந்து nasi goring சாப்பிட்றாங்க.
நான் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா எனக்கு ரொம்ப டெம்டிங்கா இருந்துச்சு இதை பார்த்த உடனே. பசி தாங்க முடியல. நல்லா இருக்கு டிஷ்.
சுமி, இப்போ நம்ம என்ன ஆர்டர் பண்ணியிருக்கோம்?
இப்போ வந்து நம்ம யாமின் நூடுல்ஸ் அப்படின்னு வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் கே வருது. தேர்ட்டி ஃபைவ் கேனா நம்ம இந்தியன் ருபீஸ்ல எவ்வளோ?
Thirty five கேனா one eighty seven two hundred
கிட்டத்தட்ட ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வருது. இதுல என்ன ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்ட கொண்டு வாங்க, கிட்ட கொண்டு வாங்க. இதுல வந்து சிக்கன் ஆட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து இது என்னது, ஸ்பினாச்சா?
spinach.
Spinach add பண்ணியிருக்காங்க. அப்புறம் இதுக்கு வந்து தனியா வந்து ஒரு சூப் மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து மிளகா இருக்குல்ல, மிளகாவை வந்து அரைச்சு இது வந்து ஸ்பைஸ், லைக் நமக்கு ஸ்பைஸ் வந்து அதிகமாக வேணும் அப்படின்னா இதை வந்து இதில் மிக்ஸ் பண்ணி நம்ம சாப்பிட்டுக்கலாம். இதை வந்து இங்க சம்பல், சம்பல் தானே, சம்பல்னு சொல்லுவாங்க. யா. அப்புறம் இது கூட சேர்ந்து நமக்கு ஒரு அப்பளம் மாதிரி ஏதோ ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்பளமா பூரியான்னு தெரியல. இது வந்து நான் பூரி சுட்டா ரொம்ப சாஃப்டா வரும். இது கொஞ்சம் ஹார்ட் ஆயிடுச்சு. அவ்வளோ.
சாப்பிட்டா எப்படிங்க வரும்?
சாஃப்டா சாஃப்டா வரும்.
சரி ஓகே, இதை சா இதை சுமிதா வந்து இப்போ சாப்பிட்டு வந்து ரிவ்யூ சொல்லுவாங்க. ஒரு ஒரு ட்ரிப் ஒரு பைட் சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்.
நான் வந்து எக்ஸ்பெரிமெண்டிங்கா உங்களுக்கு. சரி ஓகே.
Have a bite, have a bite, have a bite. எப்படி இருக்கு?
ஆக்சுவலி இது சாப்பிடும்போது பூண்டு ஃப்ளேவர் அதிகமா வருது. இவருக்கு பூண்டு ஃப்ளேவர் அதிகமா இருந்தாலே பிடிக்காது. இது வந்து கார்லிக் ஃப்ளேவர் அதிகமா வருது. அப்புறம் வந்து ஸ்வீட்டா இருக்கு. நமக்கு வந்து ஸ்பைஸ் வேணும் அப்படின்னா இதை மிக்ஸ் பண்ணி நம்ம ஆ, காரம் அதிகம் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். நல்லா தான் இருக்கு.
இங்கே இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பத்துன்னு கூட சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு சின்ன சின்ன கடை தான். பட் ஆனால் பீச் சைடு கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு இன்டர்னலில் இதை விட கொஞ்சம் கம்மியான ரேட்ஸ்லேயே கிடைக்கும். பட் பீச்சில் இருக்கிறதுமே ரீசனபிளான ரேட்ஸில் தான் அவங்க கொடுக்குறாங்க. So I love this shops. இந்த நாங்கள் சாப்பிட்டது இந்த ஷாப்பில் தான் சாப்பிட்டோம். ரேட்ஸ் எல்லாமே வந்து ரீசனபிளாக தான் இருந்துச்சு. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே ட்ரை பண்ணலாம், ரொம்ப ரீசனபிள் தான். லைக் நம்ம உள்ளேக்கும் இங்கே வெளியும், இப்போ உள்ளே நம்ம சாப்பிட்டோம்னா ஒரு தேர்ட்டி கே ஆகுது அப்படின்னா இங்கே ஒரு thirty five K five K extra ஆகுது. இந்த பீச் ஆம்பியன்ஸ்க்கு அவங்க அது கொடுக்குறாங்க. பட் அதுவே நம்மளுக்கு ஓகே தான். ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா இங்கெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் இது எல்லாமே சின்ன சின்ன ஷாப்ஸ் தான், பட் நல்லா சூப்பராக பண்ணுறாங்க. இப்போ நாங்கள் சாப்பிட்ட பில் பார்த்தீங்கன்னா நைன்டி ஃபைவ் தௌசண்ட். இதுக்கு நான் ஒன் லேக் கொடுக்குறேன், அவங்க எனக்கு திருப்பி வந்து ஃபைவ் தௌசண்ட் கொடுப்பாங்க. Food was so nice. So she she made she she only made this uh, dishes, and uh, her shop is this.
Hi, I'm Made.
Your name please?
Made.
Made. Okay, nice nice. Sure. Uh, so இங்கே வந்தீங்கன்னா இந்த ஷாப்புக்கு நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. Thank you. Bye. So இதுதான் Kuta beach. But night டைமில் ரொம்ப இருட்டாக இருக்குது. ஸோ நீங்கள் நைட் ப்ரிஃபர் பண்ண வேண்டாம். மார்னிங் செக்ஷன் வந்தீங்கன்னா up to five o'clock வரைக்கும் நல்ல லைட் இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க மேக்ஸிமம் இங்கே லைட்ஸ் எதுவும் அரேஞ்ச் பண்ணல, பீச்சில் மட்டும்தான் வந்து லைட்ஸ் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் ஒரு அஞ்சு மணிக்கு மேலே பீச் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு வராதிங்க. பீச்சை விட்டுட்டு சுற்றி எல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். பட் பீச் அட்வைசபிள் கிடையாது, ஏன்னா ரொம்ப இருட்டாக தான் இருக்குது. சும்மா நீங்கள் உட்காந்து டைம் பாஸ் பண்ணணுன்னா நீங்கள் உள்ளே போகலாம். ஸோ இதுதான் Kuta beach. ஸோ நான் இன்னும் மார்னிங் வந்தால் இன்னும் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கலாம். நாங்கள் ரொம்ப லேட்டாக வந்ததுனால இவ்வளோ தான் எடுக்க முடிஞ்சது. ஸோ இன்னொரு வாட்டி வந்தோன்னா உங்களுக்கு நாங்கள் ஃபுல்லாக எடுத்து காமிக்கிறோம். பேக் டு ஹோட்டல். நாங்கள் திருப்பியும் ஹோட்டலுக்கே வந்தாச்சு. So full of darkness plus light. இப்போ four star hotel four star hotel மாதிரியே லுக் ஆகுது. Because நல்லா லைட்டிங்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க.
ஸோ இப்போ திருப்பி எங்கள் ரூமுக்கு போக வேண்டியதான். போயிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு திருப்பியும் மார்னிங் டென் ஓ கிளாக் வந்து வாட்டர் ஸ்போர்ட்ஸ் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு வாட்டர் ஸ்போர்ட்ஸ் கண்டினியூ பண்ணலாம். என்னென்ன ஸ்போர்ட்ஸ் இருக்குது, என்ன வாட்டர் ஸ்போர்ட்ஸ் பண்ண போகிறோம் எல்லாமே வந்து நாளைக்கான ஒரு வீடியோவில் பார்ப்போம், இல்லை அப்கமிங் வீடியோஸில் பார்ப்போம். Okay, bye.